அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் SomethingTalk one YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த வாரம் AI செய்திகளை பார்த்துருவோம். இந்த வாரம் ஜெமினி ஃப்ளாஷ் கார்டு வச்சு தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம நியூஸுக்கு போவோம். ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்து ஒரு டயக்னோஸ்டிக் டூலை பற்றி, A I Aadya A I diagnostic tool. இது என்னன்னாக்கா ஆதியா AI டயக்னோஸ்டிக் டூல் என்னன்னாக்கா சிடிஎஸ்சிஓ சிடிஎஸ்சிஓ அப்படிங்க என்ன கேட்டிங்கனாக்கா Central Drug Standard Control Organisation of India, க Central Drugs Standard Control Organisation அவங்க அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னா, low cost screening for rural and helping to prevent the major cause of blindness. எப்படி அப்படின்னாக்கா, சுகர் வரும், டயக்ன டயபிட்டிஸ் வரும். அந்த டயபிட்டிஸால் கண் ரெட்டினால் பாதிப்பு ஏற்பட்டு கண் பார்வையில் பாதிப்பு ஏற்படும். அதை இந்த கண்ணை ஸ்கேன் பண்ணி அந்த கண்ணில் இருக்க ரெட்டினாவுடைய ஃப்யூச்சரை வச்சு இவங்க டெய் டயபெட்டிஸை ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு AI டூலை ஆதியா ஆதியா AI டயக்னோஸ் டயக்னாஸ்டிக் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த டூலுக்கு தான் அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு இம்பேக்ட் உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு விஷயம். இதனால் வந்து டய டயபெட்டிஸாக வர பிளைண்ட்னஸை ஏர்லியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுத்து அதை சரி பண்ண பார்க்கலாம். அது ஒரு விஷயம். இது ரூரலில் வர இப்போ ரூரலில் இது என்னென்ன தெரியாமல் பிளைண்ட்னஸ்லாம் வருது இல்லைங்களா, ரூரல் ஏரியாஸில் அவங்களுக்கு சீப் காஸ்ட்டுக்கு இந்த டூலை கொடுக்குறது மூலமாக நம்ம வந்துட்டு இந்த பிளைண்ட்னஸை தடுக்க முடியும். ஸோ ஒரு மெடிக்கல் ஏரியா ஒரு ரிவால்யூஷனரி டூல் யூஸிங் AI. ஏஐயால் ஒரு ரிவால்யூஷனரி டூல் வந்திருக்கு. அதுதான் ஆதியாஸ் AI டயக்னோஸ்டிக் டூல். அடுத்த நியூஸ் வந்துட்டு செபிஸ் பிரஹார் AI. ஒன்றும் இல்லை, நம்ம ஷேர் மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். நம்ம செபி வந்துட்டு என்ன பண்ணுறாங்கனாக்கா ஒரு AI டூலை போட்டிருக்காங்க. அந்த AI டூலுக்கு பேர் பிரஹார். இது என்னன்னாக்கா மானிட்டர் பண்ணுறது. ஏன்னா இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் என்னக்கா மேனிப்புலேஷன் ட்ரேடிங் நடக்குது இல்லையா ரியல் டைமில். இதை வந்து ரியல் டைமில் அந்த இந்த டூல் மூலமாக டோட்டல் மார்க்கெட்டையும் ஷேர்ஸையும் மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ எனி மேனிப்புலேஷன் ஸ்டாக்கில் மேனிப்புலேஷன் மாதிரி இந்த AI மூலமாக ஐடென்டிஃபை பண்ணனாக்கா இமிடியேட் ஆக்ஷன் எடுப்பாங்க. ஸோ இதனால் என்ன ஒரு அட்வான்டேஜ் நமக்கு கிடைக்கும், என்ன மாதிரி விஷயம்னாக்கா மார்க்கெட் இன்டிகிரிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இன்வெஸ்டர் கான்ஃபிடன்ஸை பூஸ்ட் பண்ண முடியும் இதன் மூலமாக. ஸோ இதன் மூலமாக ப்ரோஆக்டிவாக வந்துட்டு நம்ம ஃப்ராட்னஸ் ஐடென்டிஃபை பண்ணுறதுனால இதனுடைய இன்வெஸ்டர்ஸுடைய கான்ஃபிடென்ட் கான்ஃபிடென்ஸை நம்ம இம்ப்ரூவ் பூஸ்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? First news medical A I diagnostic news. Second news வந்து நம்ம பிரஹார் AI ரிகார்டிங் செபி. ஓகேங்களா? செபி மூலியமாக பிரஹார் AI பற்றி. ஓகே, தேர்டு ஒன் வந்து கூகுள்ஸ் டிசிஎஸ் திவானி AI. திவானி இந்த திவானி AI ஒன்றும் இல்லைங்க, இது வந்து கொஞ்சம் ஹைப்பர் ரியலிஸ்டிக்காக மியூசிக்கு அண்டு வாய்ஸ் வந்து இந்த ஃபேமஸ் ஆர்டிஸ்ட்லேயே ஒரு வாய்ஸு அந்த மியூசிக் எல்லாம் வந்துட்டு நம்ம ஜென்ரேட் பண்ண முடியும். ஓகேங்களா? ஆனால் இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்னென்னாக்கா காப்பிரைட்டு, ஆர்டிஸ்ட் ராயல்ட்டிஸ் இந்த பிரச்சனை உண்டு இதில். அதுக்கு டிபேட்ஸ் இது ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கு. பட் இந்த டூல் தவானி AI டூல் வந்துட்டு கூகுளும் டிசிஎஸ் சேர்ந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த AI டூல் மூலமாக நமக்கு வந்து ஒரு ரியலிஸ்டிக்கான வாய்ஸை உருவாக்க முடியும். அதுவும் முக்கியம் வந்து ஃபேமஸான ஆர்டிஸ்ட் அவங்களோட வாய்ஸையே இதில் உருவாக்க முடியும், மியூசிக்ஸாக உருவாக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இது மூணாவது நியூஸ். அடுத்த நியூஸ்க்கு நம்ம போவோமா? அடுத்தது ஓகே, அடுத்தது வந்துட்டு இது வந்து ஓகே ஃபைன். இது ரித்து AI, ரைத்து AI ரொம்ப அற்புதமான ஒரு இது தெலுங்கானா கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் இது. A I powered drones மூலமாக கிராப் ஹெல்த்தை, அதாவது வயல்வெளிகள் பறக்க விட்டு அந்த கிராப்புடைய ஹெல்த்தை, அந்த விளைநிலத்துடைய ஹெல்த்தை, அந்த விளைச்சலோடைய ஹெல்த்தை, அந்த செடிகளுடைய ஹெல்த்தை நம்ம மானிட்டர் பண்ணுறது தான் இதை வந்து இப்போ தெலுங்கானா கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. பேர் ரைத்து ஏஐன்னு ரொம்ப அற்புதமான பேரை வச்சுருக்காங்க. இது வந்து ஃபார்மர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஃபார்மர் யூஸ்ஃபுல், வேஸ்ட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் ஈல்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவும் நம்பப்படுது. ஓகேங்களா? அடுத்த நியூஸ் போவோம் நம்ம. லிங்குவாவர்ஸ் ரியல் டைம் டிரான்ஸ்லேஷன். இது நம்ம டெல்டம் டாட் இன்ல எப்படி நம்ம சவுத் இந்தியன் லாங்குவேஜ் எந்த இமேஜ் கொடுத்தாலும் அதை டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம சவுத் இந்தியன் லாங்குவேஜில் வெளி லாங்குவேஜில் பார்க்க முடியுமோ அந்த மாதிரி. ஆனால் இது ரியல் டைமில் லிங்குவாவர்ஸ் வந்து voice, real time voice translation. அதாவது twenty nine scheduled Indian language, இருபத்தி ரெண்டு லாங்குவேஜ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த லாங்குவேஜ் பேஸில் பிரேக் பண்ணணும் அப்படின்னு நம்பப்படுது. இருபத்தி ரெண்டு லாங்குவேஜில் ரியல் டைம் வாய்ஸையே ட்ரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. நம்ம வேணுங்கிற லாங்குவேஜை நம்ம கேட்டுக்க முடியும், எந்த லாங்குவேஜாக இருந்தாலும். ஓகே, நம்ம டெல்டம் டேட் வந்து சவுத் இந்தியன் லாங்குவேஜஸில் ஒரு இமேஜ் டெக்ஸ்ட்டுக்கு ஒரு இமேஜ் கொடுத்தீங்கன்னாக்கா அந்த இமேஜ் அந்த டெக்ஸ்ட்டை ரீட் பண்ணி உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜ் ட்ரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் Lingua versus real time translation. அடுத்து ஃப்ளிப்கார்ட்டுடைய ரோபோட்ஸ் இன்ஸ்டா ஹால். இன்ஸ்டால் என்ன பண்ணுனாக்கா ஒன்றும் இல்லை, A I robots fully automatic அவங்களுடைய பெங்களூர் வேர் ஹவுஸில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லி ஆட்டோமேட்டட் ரோபோட்ஸு அவங்க இருக்க அந்த ஆர்டர் ப்ராசஸிங்கில் இந்த ரோபோட்ஸ் ஹெல்ப் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ டிராஸ்டியாக cuts the order processing time. அந்த டெலிவரி டைம் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணுது. அதை கட் பண்ணுது, தேவையான டைம்லாம் கட் பண்ணி அந்த டெலிவரியை ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் பண்ணுது டெலிவரி டைமை. ஓகேங்களா?
அடுத்தது யூரோப்பியன் யூனியன். யூரோப்பியன் யூனியன் அலர்ட் ஆகி அந்த A I digital mark விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னாக்கா, இதுக்கு மேலே ஏஐயில் நீங்கள் எது பண்ணாலும் மேலே இது ஏஐயில் பண்ணதுப்பா அப்படி ஒரு வாட்டர் மார்க்கை போடுங்க அப்படிங்கிற விஷயத்த கொண்டு வந்து கொண்டு வந்திருக்காங்க. Propose mandatory digital water mark for all A I generate content. எந்த A I generate பண்ணாலும் மேலே ஒரு டிஜிட்டல் வாட்டர் மார்க்கை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது A I generate பண்ண தான் புரிஞ்சுக்குவாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இது ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷனு, டீப்ஃபேக்ஸுக்கெலாம் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்மையிலேயே ஒரு லேண்ட்மார்க் மூவ்னு சொல்லப்படுது யூரோப்பியன் யூனியன் உடைய இந்த மூவ். ஓகேங்களா? அடுத்தது கூகுளுடைய two billion investment in Andhra Pradesh. ஓகேங்களா? லாஸ்ட் வீக்கு இது ஒரு பரபரப்பான செய்தியாக பார்க்கப்பட்டுச்சு. இதனால் more than one lakh people job get பண்ணுவாங்க, ஜாப் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சவுத் இந்தியாவுடைய எக்கனாமியும் ஜாப் கிரியேஷனும் இதை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கூகுள் ரெண்டு பில்லியன் டா டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி ஆந்திர பிரதேசில் ஒரு டேட்டா சென்டர் போடுறாங்க. இது ஒரு நம்ம போன வீக் பார்த்தோம்னு நினைக்கிறேன். நம்ம சாட் ஜிபிடி கே அர்ஜென்டினாவில் ஒரு டேட்டா சென்டர் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டாங்க போடுறாங்க. இப்போ கூகுள் வந்து நம்ம we Vijayawada இது விஜயவாடா தான், விஜயவாடா விசாக விசாகப்பட்டினம் நினைக்கிறேன். இங்கே வந்து ஆந்திர பிரதேசில் போடுறாங்க. போன week Andhra Pradesh C M mister Chandrababu Naidu கூட அவங்க அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ணாங்க. நியூஸ் வந்துச்சு, ரொம்ப பெரிய நியூஸு. இதில் மோர் தென் ஒன் லேக் எம்ப்ளாயிஸ்க்கு வாய் வேலை கிடைக்குங்கிறது ஒரு எக்கனாமிக்கல் பூஸ்ட்டு. அதே நேரத்தில் ஜாப் வைஸும் ஒரு பெரிய வாய்ப்புகள் உருவாகிறதுக்கான இடமா அது இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஓகேங்களா? அடுத்து கடைசி நியூஸ். இது வந்து Claude A ஐயும் ஐபிஎம் உடைய பார்ட்னர்ஷிப் பற்றி. ஒன்றும் இல்லை, இவங்க இன்னும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்பு பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த விஷயத்தை பற்றி ஒரு ட்விட்டு கூட நான் பார்த்தேன். அந்த ட்விட்டு வந்து ஒரு நல்ல இதான விஷயம். மரியம் அசோரி அப்படிங்கிறவங்க V P of product board director advisor I B M. அவங்க வந்து என்ன போட்டிருக்காங்கனாக்கா, I B M and Anthropic announce a new partnership, புது பார்ட்னர்ஷிப் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. Integrated Claude into I B M software portfolio. I B M software போர்ட்ஃபோலியோவில் கிளாடை இம்ப்ரூ கிளாடை வந்து இன்டெகிரேட் பண்ணுறதுக்கு ஆன பார்ட்னர்ஷிப் மேக் பண்ணியிருக்காங்க. அதாவது A I first I D E integrated development environment, development என்வரான்மெண்ட்டில் ஐடிஇயில் A I use பண்ணக்கூடிய கிளாடு யூஸ் பண்ணுவாங்க போல மோஸ்ட்லி. கிளாடு ஐபிஎம் வந்து அந்த பார்ட்னர்ஷிப் மேக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரெவல்யூஷனரி மூவ். ஸோ இது ஆஃப்டர் எல்லா ஐபிஎம் சாஃப்ட்வேர்ஸ்லேயும் நம்ம வந்து கிளாடு உள்ளார இருக்க நினைக்கிறேன். அதே மாதிரி ஐபிஎம் எம்ப்ளாயிஸ்க்கும் இந்த கிளாடு யூஸ் பண்ண, அது ஒரு எல்எல்எம் இல்லையா, அந்த எல்எல்எம். அதுவும் இல்லாமல் கிளாடுக்கு இந்தியா மார்க்கெட் தான் செகண்ட் பிக்கஸ்ட் மார்க்கெட்டு. அவங்க ஐபிஎம் கூட இந்த அக்ரிமெண்ட்டை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா?
ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய இந்த வார செய்தி. ஓகேங்களா? நம்ம கூகுள் ஃப்ளாஷ் கார்டை வச்சு தான் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஆதியா ஏ டயக்னாஸ்டிக் டூலை பற்றிய நியூஸு. ஓகேங்களா? சிடிஎஸ்சிஓ அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்துட்டு செபி பிரஹார் AI பற்றி நியூஸு. அதுக்கு அடுத்ததாக Google and T Series Dhwani voice what ஒரு ஃபேமஸான அவங்களுடைய ஆர்டிஸ்டுடைய வாய்ஸ் எல்லாம் அப்படியே ரீஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஏஐ உடைய டூ AI டூலு. ஓகேங்களா? அதுக்கு தான் Rythu project, Rythu A I project by Telangana government, farmers help பண்ணக்கூடிய AI ப்ராஜெக்ட்டு மானிட்டர் பண்ணுறது, கிராப்ஸ் மானிட்டரிங்கு. லிங்குவர்ஸா ரியல் டைம் ட்ரான்ஸ்லேஷனு, நம்ம டெல்டாம் டேட்டிங் மாதிரி இது லிங்குவர்ஸாக வந்து voice translation, real time translation twenty two லாங்குவேஜஸில், இந்தியாவில் இருக்க டுவெண்ட்டி டூ லாங்குவேஜில் பண்ணுறது பண்ணுறாங்க. ஓகே, ஆனால் ஃப்ளிப்கார்ட் இன்ஸ்டால் ஆல் இன்ஸ்டால் வந்துட்டு ரோபோட்ஸு வந்து அவங்களுடைய பெங்களூர் வேர் ஹவுஸில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய டெலிவரி டைமை ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு. And European A I digital water mark, A I டூல்ஸாக water mark போடுங்க அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் கூகுளுடைய ஆந்திர பிரதேஷ் இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஓகேங்களா? Two billion, so one lakh jobs மேலே ஜென்ரேட் ஆகலாம்னு சொல்லப்படுது. And Claude A I and I B M partnership. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வாரம் நம்மளுடைய செய்திகள். உங்களுக்கு இதில் எந்த செய்தி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி இருந்துச்சுன்னா அதையும் நம்ம கமெண்ட் வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் கமெண்ட் தான் சொல்லுங்கள். வாய்ஸ் நல்லா வருதான்னு கொஞ்சம் அதையும் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை. நன்றி, வணக்கம்.